கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவர் தன்னுடைய பத்து வயது மகனை ரெண்டு தெரு தள்ளி இருக்கும் அவனுடைய நண்பனுடைய வீட்டிற்கு விளையாடுவதற்கு அனுமதிப்பார். அவன் இங்கிருந்து கிளம்பும் போது சொல்லுவார், ரெண்டு தெரு தள்ளி இருந்தாலும் நீ அங்கே போனதும் போன் செய்து வந்துவிட்டேன் என்று சொல்ல வேண்டும். அவனும் சரி என்று ஒத்துக்கொள்வான். அங்கே போய் அநேக முறை போன் பண்ணுவான். ஆனால் சில நாட்கள் அவன் போன் பண்ண மறந்து விடுவதுண்டு. எனவே இவர் அவனை இனிமேல் இப்படி செய்தால் நான் அங்கே விளையாட அனுப்ப மாட்டேன் என்று சொல்லுவார். அவன் வெரி சாரி என்று சொல்லிவிடுவான். ஒரு சமயத்துல நான் போய் உடனே போன் செய்கிறேன் என்று சொல்லி அவன் போனான். ஆனால் போன் பண்ணவே இல்லை. எனவே இவர் அவனுக்கு போன் பண்ணி ஒரு ரெண்டு ரிங் போனதும் போனை கட் பண்ணி விட்டார். அப்பொழுது அங்கே விளையாடி கொண்டிருந்த மகன், ஆகா, அப்பா நம்மை கூப்பிடுவதற்காக ரெண்டு ரிங் அடித்து விட்டு வைத்து விட்டார், எனவே அவரை கூப்பிடுவோம் என்று சொல்லி போனிலே கூப்பிட்டு, நான் பத்திரமாக வந்து விட்டேன், வந்ததும் விளையாட ஆரம்பித்து விட்டதால் மறந்து விட்டேன், வெரி சாரி என்று சொன்னான். அத்தோடு நீங்கள் எனக்கு அந்த ரெண்டு ரிங் கொடுத்த உடனே எனக்கு நினைவுக்கு வந்து விட்டது, எனவே நினைவூட்டியதற்கு நன்றி என்று சொன்னான். நாம் இந்த உலகத்தை நாம் ஜீவிக்கும் போதும் அநேக தேவனுடைய கட்டளைகளை நாம் பொருட்படுத்துவதில்லை, கீழ்ப்படிவதில்லை, மறந்து விடுகிறோம். ஆனால் தேவன் நம்மை தம்முடைய செம்மையான வழிக்கு திருப்புவதற்கு அநேக நினைவூட்டுக்களை வைத்திருக்கின்றார். அப்பா ரெண்டு ரிங் கொடுத்து பையனை நினைவூட்டியது போல கர்த்தரும் நாம் வாழும் வாழ்க்கையில் எல்லாம் நமக்கு பல நினைவூட்டுதல்களை தருகின்றார். தம்முடைய பரிசுத்தவான்களின் மூலமாகவும் நாம் வாசிக்கும் வசனங்களின் மூலமாகவும் நாம் செய்ய வேண்டியது இன்னதென்று அவர் நினைவூட்டுகின்றார். நம்மை விசாரிக்க கர்த்தர் ஏற்படுத்தின ஆவிக்குரிய தகப்பன்மார், அவர் போதிக்கும் போதனைகள், எங்கோ ஒலிக்கும் கிறிஸ்தவ பாடல், எந்த சுவரிலோ எழுதியிருக்கிற தேவனுடைய வசனங்கள், இவை கூட நாம் சரியான வழிக்கு திரும்புவதற்கு நமக்கு நல்ல நினைவூட்டுதல்களாக அமைகின்றது. அவற்றை கூர்ந்து கவனித்து கர்த்தரை நோக்கி நாம் திரும்ப வேண்டும். ஆம், ஆதி பரிசுத்தவான்கள் திருச்சபைக்கு பல நல்ல நினைவூட்டுதல்களை செய்து கொண்டே இருந்தார்கள். சத்தியத்தை விட்டு வழி விலகி போகக்கூடாது என்பதிலே கரிசனை உள்ளவர்களாக இருந்தார்கள். ஆனால் கிடைக்கிற ஏதுக்களை கொண்டு நாம் கர்த்தரிடத்திலே திரும்ப வேண்டும். ரெண்டு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், இந்த கூடாரத்தில் நான் இருக்கும் அளவும் உங்களை நினைப்பூட்டி எழுப்பி விடுவது நியாயம் என்று எண்ணுகிறேன். யூதா ஒன்னு ஐந்து, நீங்கள் முன்னமே அறிந்திருந்தாலும் நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறது என்னவெனில், கர்த்தர் தமது ஜனத்தை எகிப்திலிருந்து வரப்பண்ணி ரட்சித்து பின்பு விசுவாசியாதவர்களை அழித்தார். ஆம், ஆதியிலே நடந்தவற்றை நினைப்பூட்டி நீங்கள் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறீர்கள் என்பதை உணருங்கள் என்று சொல்லி யூதா எச்சரிக்கின்றார்.
பேதுருவும் நான் இருக்கும் அளவும் கர்த்தருடையவர்களுக்கு நேராக உங்களுக்கு நினைப்பூட்டி எழுப்பி விடுவது நியாயம் என்று எண்ணுகிறேன் என்று சொல்லுகின்றார். நாம் அநேக நினைப்பூட்டுதல்கள் வேறு வேறு வடிவங்களிலே நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அவற்றை நாம் கவனித்து கர்த்தரிடத்திலே திரும்புவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.